Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலுடைய சித்திரை பிரம்மோற்சவ விழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. இந்த திருவிழா 48 தினங்கள் நடைபெறும் ஒரு மாபெரும் திருவிழாவாகும். கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. ஏப்ரல் மாதம் 1/4/2025 பங்குனி 18ஆம் தேதி இந்த திருவிழா இனிதே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுவரை என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்துள்ளது என்ற தகவலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம். இனி நடைபெற உள்ள திருவிழாக்கள் பற்றிய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி கொடியேற்றம் கடந்த 1/5/2025 சித்திரை 18 வியாழன் அன்று காலை 5 மணி முதல் 6 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. அடுத்து 5/5/2025 அதாவது திங்கட்கிழமை சித்திரை 22 35வது நாள் திருவிழா. திங்கட்கிழமை காலை பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல், மாலை சுவாமி அம்பாள் அபிஷேகம், இரவு சுவாமி ஊஞ்சல் சப்பரத்திலும் அம்பாள் வெள்ளி சப்பரத்திலும் எழுந்தருளல், பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, ஊடல் உற்சவம், சோடச உபச்சார தீபாராதனை நடைபெறும். 6/5/2025 சித்திரை 23 36ஆம் நாள் திருவிழா செவ்வாய்க்கிழமை காலை திருஞான சம்பந்தர் ஞானப்பால் உற்சவம், பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல், சமன் மாசு நீக்க திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டிற்கு எழுந்தருளல், மாலை ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத நடராஜர் படி இறங்குதல் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை, ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ நடராஜர் திருநடனம். இரவு சுவாமி அம்பாள் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை, பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி யானை வாகனத்திலும் அம்பாள் அன்ன பக்ஷி வாகனத்திலும் எழுந்தருளல், சம்பந்தர் சைவ நெறி ஸ்தாபித்தல், சமணர்கள் கழு ஏறுதல், திருஞான சம்பந்தர் வீதி உலா. 7/5/2025 சித்திரை 24 37வது நாள் திருவிழா புதன்கிழமை காலை பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல், இரவு முதல் காலம் சுவாமி அம்பாள் நடராஜர் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை, ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத நடராஜர் சிவப்பு சாத்தி வெள்ளை சப்பரத்தில் எழுந்தருளல், ருத்ரன் அம்சம், பஞ்சமூர்த்திகள் முதல் மூவர் புறப்பாடு, ஸ்ரீ சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல். இரண்டாம் காலம் அதாவது நடு இரவு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத நடராஜர் வெள்ளை சாத்தி வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளல், பிரம்மா அம்சம், முதல் மூவர் புறப்பாடு.
8/5/2025 சித்திரை 25 38ஆம் நாள் திருவிழா வியாழன் மூன்றாம் காலம் அதிகாலை ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத நடராஜர் பச்சை சாத்தி வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளல் விஷ்ணு அம்சம் முதல் மூவர் புறப்பாடு. காலை பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, ஸ்ரீ சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல். மாலை ஸ்ரீ கங்காலநாதர் பிச்சாடானர் வெள்ளி சப்பரத்தில் வீதி உலா. இரவு ஸ்ரீ சுவாமி அம்பாள் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை, பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல், தேர் கடாட்சம். 9/5/2025 சித்திரை 26 39ஆம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சுவாமி அம்பாள் திருத்தேருக்கு எழுந்தருளல். காலை 7 மணிக்கு மேல் ஸ்ரீ விநாயகர் சுப்பிரமணியர் திருத்தேரில் வீதி உலா. மாலை சுவாமி அம்பாள் வெள்ளி சப்பரத்தில் திருக்கோவிலுக்குள் எழுந்தருளல். இரவு சுவாமி அம்பாள் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை, பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி மிருஷா மிருக ரிஷி வாகனத்திலும் அம்பாள் காமதேனு பசு வாகனத்திலும் எழுந்தருளல். சித்திரை 26 9/5/2025 திருத்தேரோட்டம் வடம் பிடிக்கும் நேரம் காலை 9 மணிக்கு மேல். 10/5/2025 சித்திரை 27 40ஆம் நாள் திருவிழா சனிக்கிழமை காலை பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு, சுவாமி அம்பாள் தந்த பல்லக்கில் எழுந்தருளல். மாலை சுவாமி அம்பாள் அபிஷேகம், சோடச உபச்சார தீபாராதனை. இரவு சுவாமி அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல், வீதி உலா, அர்த்தஜாமம், மௌனபலி. 11/5/2025 முதல் 15/5/2025 வரை சித்திரை 28 முதல் வைகாசி 1 வரை 41வது திருநாள் முதல் 45வது திருநாள் வரை ஞாயிறு முதல் வியாழன் வரை இரவு 8:30 மணிக்கு ஸ்ரீ பாதசேகரர் அபிஷேகம், சுவாமி சன்னதி உள்பிரகார வலம். 16/5/2025 வைகாசி 2 46ஆம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை இரவு 8:30 மணிக்கு ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சுவாமி சன்னதி உள்பிரகார வலம். 17/5/2025 வைகாசி 3 47ஆம் நாள் திருவிழா சனிக்கிழமை இரவு 8:30 மணிக்கு ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சுவாமி சன்னதி உள்பிரகார வலம். 18/5/2025 வைகாசி 4 48ஆம் நாள் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை இரவு சுவாமி மூலவர் அபிஷேகம், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல், வீதி உலா, அர்த்தஜாமம், அலங்கார மௌனபலி, விழா நிறைவு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.